மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சினால் எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி உண்டு. அது தவிர உங்களுக்கு புதிய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதத்தில் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம நாட்களும் வருது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இதில் புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போக வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததேயானால் நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பச்சரிசி இல்லைன்னா நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க அங்கே கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும். சரி, இந்த மாதம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுடுவாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுவாங்க. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து கணிதவியல் மேதைகளுக்கு, அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்ஸு, அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.